நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமக. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு vengadamramnarain அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் விட்டு கொடுத்து பக்குவப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய mithunarasi அன்பர்கள் என்பவர்களை எதிர்வரக்கூடிய தை மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விஸ்வாச வருஷம் தை மாதம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது ஒரு பெரிய பாக்கியம் இருக்கும் சார். இதில் ஏன்னா ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாருங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது மகாபெரிவாளுடைய நட்சத்திரம். அதனால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல வழியை நமக்கு காட்டி கொடுப்பதற்காக இந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. யாராவது இதுவரையிலும் பெண்டிங்காக இருந்தது அப்படின்னா அந்த பெண்டிங்கெல்லாம் சரியாயிடும் சார். லால அதாவது ஒரு வழக்கு பெண்டிங் இருந்தாலோ, இல்லை வேலை பெண்டிங் இருந்தாலோ, வீட்டில் பெயிண்டிங் பெண்டிங் இருந்தாலோ, அல்லது வீடு கட்ட வேண்டிய நம்ம வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் லோன் வாங்கியிருக்கோம் சார், பதினஞ்சு வருஷம் ஆகிடுது அப்படின்னா திடீர்னு இந்த மாதம் அந்த லோன் மு முடியறதுக்கு அல்லது அந்த லோன் முடிவதற்கான சாத்தியக்கூறுகளை நாம் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு, அதாவது எப்படின்னா திடீர்னு போனஸ் வந்திருக்கும், அந்த போனஸ் விஷயமா சரி இன்னொரு எவ்வளோ பாக்கி இருக்குது, ரெண்டு லட்சம் பாக்கி இருக்கா, ஒரு லட்சத்தை முடிச்சிடு, ஒரு லட்சத்தை கட்டிடு, அடுத்த ஒரு வருஷம் அடுத்த மாதம் கட்டிக்கலாம். அந்த மாதிரி அதை முடிப்பதற்கு பெண்டிங் இருக்கிற ஒர்க்கெல்லாம் இந்த மாதம் முடிப்பதற்கு மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்றதொரு மாதமாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் இந்த மாதம் நல்லா இருக்கும் சார். பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், ஏன்னா சனி குருவனுடைய வீட்டில் இருக்குது, அந்த சனியனுடைய வீட்டில் ராகு, அந்த சனியனுடைய வீட்டில் தான் சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால இது எல்லாமே நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக மிதுனராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு லாபத்திற்கு வருகிறார். அந்த லாபத்திற்கு ராகுவோடு சேர்ந்து வர்றபோது அது சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான மாதமாக குருவினால் பார்க்கப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. குரு நம்ம மிதுனத்திலே உட்கார்ந்துருக்க, மிதுனத்தில் உட்கார்ந்து சுக்கிரனையும் ராகுவையும் சேர்ந்து நிழல் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடியது திரை, சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு குருவினுடைய அனுகிரகம் நிறைய இருக்குது, பணப்புழக்கம் நிறைய இருக்கும். எதிர்வரக்கூடிய மாதம் தை மாதம் வந்து நாம் என்னென்னலாம் நினச்சி போய் ஒருத்தர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோமோ அத்தனையும் நிறைவேறக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும். சின்ன சின்ன சர்க்கிள் இருக்கும், போச்சே கொஞ்சம் பார்த்து போங்க, எந்த வண்டி எடுத்துகிட்டு போகிறோங்கிறது முக்கியம். டூ வீலர் ஃபோர் வீலர் எடுத்துகிட்டு போச்சே ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அதெல்லாம் நம்ம அதாவது எதிர்வரக்கூடிய விசேஷங்களை நாம் அனுபவிக்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை நாம் மறந்துடக்கூடாது, பெரியவர்களை மறந்துடக்கூடாது, நமக்கு உறவினர்கள் உற்றார் உறவினர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க ஹெல்ப் பண்ணுறவங்களை மறந்துடக்கூடாது. யாரையும் எடுத்திருந்து பேசாதீர்கள், வேண்டாம் என்று ஒதுக்கி விடாதீர்கள். ஏதாவது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அவர்களால் நமக்கு நன்மை உண்டு, அதனால் யாரையுமே ஒதுக்கி விடாதீர்கள். இந்த மாதம் நமக்கு நன்மை செய்யறதுக்குன்னு ஒரு பெரிய கூட் கூட்டம் காத்துன்னு இருக்கு, அதை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள், நல்லா அனுபவிங்க. வெளியில் போகிற இடத்துல நல்லா செலவு பண்ணுங்க, கவலைப்படாதீங்க, நிறைய வரும். ரொம்ப இழுத்தெல்லாம் பிடிக்காதீங்க. ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தை மாதம் மாசி மாதம் மலைவாச ஸ்தலம் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ரெண்டு மூன்று மாதத்துலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. அதுவும் மலைவாச ஸ்தலத்தில் ஏதாவது அந்த இடத்துல கோயில் இருந்ததுன்னா அந்த கோயிலில் சென்று முருகனையோ ஐயனாரையோ அங்கே இருக்கக்கூடிய காளியையோ தெய்வங்களை வணங்கி வாருங்கள். மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ஏற்றது. அது மட்டுமல்ல, நமக்கு இந்த மாதம் நமக்கு ரொம்ப வழிபாடு படணும் அப்படின்னா பௌர்ணமி விரதம் அல்லது அதற்கு நீங்கள் பௌர்ணமி விரதத்துக்கு பணம் கட்டுறதோ அல்லது கூட கலந்து கொள்ளுகிறதோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றம் அதிகமாக இருக்கும். ரொம்ப பேனிக் அப்படிங்கிறது கொஞ்சம் சில சில சின்னதுக்கெல்லாம் நம்ம பேனிக் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐயோ இப்படி செஞ்சால் என்ன ஆகிடும், பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ரெண்டு நாள் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும், ஐயோ என்ன ஆகிடுமோ பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஒரு பேனிக்கிங் சுச்சுவேஷன் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு விசேஷம் போகிறோம், விசேஷத்தில் ஒரு பேனிக் நமக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதற்காக மனதை நொந்து விட மனம் நொந்து விடாதீர்கள். அதே மாதிரி நமக்கு இப் இப்போ இருக்கக்கூடியதில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் குருவினால் பார்க்கப்படுறது. குரு புதன் பரிவர்த்தனை அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அந்யோன்யமாக இருக்கிறதுனால குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள், இதுவரைக்கும் குழந்தை இல்லைனாலும் அடுத்த குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நல்ல விஷயம், விட்டுறாதீங்க. ஏன்னா எதிர்காலத்துக்கு நம்ம சந்ததி அப்படிங்கிறது விருத்தி அடைகிறதுக்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் சாதாரணமாக தை மாதம் சில பேர் வீட்டில் பெயிண்ட் அடிப்பாங்க, திங்ஸ் மாற்றுவாங்க. அந்த மாதிரி மாற்றுங்க. நல்ல விஷயத்தை எதிர்பாருங்கள், நல்ல விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், அவருடைய நம்முடைய மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியானவர் சூரியன், அவர் எட்டாம் வீட்டில் இருக்கார். ரொம்ப அற்புதமான சில சந்தர்ப்பங்களில் சில பேர் ஆறு எட்டில் இருக்கிறதுங்கிறதே ஒரு நல்லது. மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான எட்டாம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது நல்லது. ஒன்பது பத்துக்கு அதிபதியானவர்கள் நம்மை ரொம்ப மேன்மை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த real estate business, real estate construction, இந்த நீர்வளத்துறை, நீர் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் தொழிலாளி முதலாளிகளுக்கும் இந்த மாதம் மிக மிக அற்புதமாக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக தை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதில் வந்து கை கழுவி விட்டுறாதீங்க. ஒரு நல்ல எதிர்பார்ப்போட வாழ்க்கையை ஆரம்பிங்க. ஒரு எது ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸாக இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். அந்த அந்த எக்ஸ்பேண்டுக்கு சார் இப்போ இல்லை சார் இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சுன்னா அதுக்கு இன்றைக்கே அப்ளிகேஷன் போட்டு வைங்க, ஆர்டர் வரும். இன்றைக்கே நீங்கள் அப்ளிகேஷன் போடுற அப்ளிகேஷன் இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் கழித்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் பயணம், வெளியூர் செல்லும் பயணம், பிஸ்னஸுக்காகவும் படிப்புக்காகவும் அல்லது இப்போது ஐடி கம்பெனிலாம் பல பேர் அனுப்புகிறாங்க, அந்த மாதிரி ஒரு பயணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்யால் முடிந்துவிடும், உடனே அது சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கல்வி கலை சம்பந்தப்பட்டது துறை துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஏன்னா புதனுடைய அனுகிரகம் நிறைய இருக்கிறதுனால நம்முடைய வீட்டை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறார், குருனுடைய அனுகிரகம் இருக்குது. அதனால் கல்வி கலை துறையில் இருப்பவர்களுக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒரு பண முடிப்போ அவார்டோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை எதிர்பார்த்து காத்திருங்கள். நிச்சயமாக நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி ஆர்கிடெக்சர் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆனால் சின்ன ஒரு செட்பேக் இருக்கும் சார், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன செட்பேக் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து மாறுவதனால நமக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் லேட்டு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு ரொம்ப எதிர்பார்த்து ஒரு இடத்துக்கு போவோம், அந்த எதிர்பார்த்து போகிற இடத்துல நமக்கு சின்ன ஏமாற்றங்கள் இருப்பதற்கும், மாறிப்படி ஏறி இறங்கிச்சு சின்ன வழுக்கல் இருப்பதற்கும், அதாவது சங்கடங்கள்லாம் எல்லா விதத்துலையும் உடல் உபாதையில் வரலாம், மனசில் வரலாம். அந்த மாதிரி நம்முடைய பெரிய அதாவது மூதாதையர்கள் அல்லது ரொம்ப வயதானவர்கள் அவர்கள் வந்து நம்மை விட்டு பிரிவதற்கும் இழப்பதற்கும் நாம் அவர்களை இழப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதெல்லாம் மனசெல்லாம் ஒடிஞ்சிடாதீங்க. எல்லாமே நல்லதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உலகம் அனைத்துமே நல்லதுதான். நாம் எதிர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல முடிவுகள். எதிர்பார்த்து காத்திருங்கள். நல்ல விஷயம் நமக்கு காதுகளுக்கு வந்து சேரும். முக்கியமாக நீங்கள் ஆஞ்சநேயர் வணங்கி வாருங்கள். சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கட்டாயம் நந்திகேஸ்வரரை வணங்கி வா வணங்கி வாருங்கள். நந்திகேஸ்வரர் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா மெயினாக அங்கே இருக்கிற காவலாளிகள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய வாளிகள் அவர்களுடைய அனுகிரகம் தான் நமக்கு முக்கியம். அது கருடன் நந்திகேஸ்வருடைய அனுகிரகம் நமக்கு முக்கியம். அவர்களை வந்து வணங்கி சிந்தித்து அவர்களை வேண்டி வாருங்கள். நிச்சயமாக இந்த மாதம் நம்முடைய குலதெய்வ வழிபாடு இஷ்டதெய்வ வழிபாட்டினாலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல விதமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. வேறொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.